களம் இறங்கும் அமலாக்கத்துறை, 200 கோடி கொள்ளை, திமுக மண்டல தலைவர்களுக்கு சிறை. மதுரை மாநகராட்சியில் சுமார் 200 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி நடந்துள்ளது. ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கியுள்ளது. மதுரை மாநகராட்சி உறுப்பினராக வாக்களித்து தேர்ந்தெடுத்து மக்களுக்கு போதிய ரோடு வசதி இல்லை, தண்ணீர் வசதி இல்லை. மதுரையில் பெரும்பாலான சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கிறது. சமீபத்தில் மதுரை வந்த முதல்வர் செல்லும் வழியில் இருந்த பந்தல் குடி கால்வாய் சாக்கடையாக காட்சியளித்ததை தொடர்ந்து திரை போட்டு மூடி வைக்கும் அவல நிலைதான் மதுரையின் நிலை. இப்படி மக்களின் அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டிய மாநகராட்சி திமுக மண்டல தலைவர்கள் மற்றும் மதுரை மேயர் எப்படி கொள்ளையடிப்பதில் தான் தீவிரமாக இருந்து வந்துள்ளார்கள் என 200 கோடி ரூபாய் மோசடியை கேள்விப்பட்டு கோபத்தில் கொந்தளிக்கிறார்கள் மதுரை வாசிகள். கடந்த ஆண்டு மதுரை மாநகராட்சி கமிஷனராக தினேஷ்குமார் இருந்தபோது வரி வசூல், புதிய சொத்து வரி நிர்ணயம் உள்ளிட்டவை குறித்து திடீர் ஆய்வு நடத்தியதில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருப்பது தெரியவந்தது. சுமார் 150 கட்டிடங்களுக்கு சொத்து வரி குறைக்கப்பட்டு 2022, 2023 ஆண்டுகளில் 150 கோடி ரூபாய் வரி வருவாய் இழப்பு மாநகராட்சிக்கு ஏற்பட்டிருந்ததும் தெரியவந்திருக்கிறது. இது குறித்த புகாரில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் சைபர் கிரைம் போலீசாருடன் இணைந்து தொடர் தீவிர விசாரணை நடத்தியதில் மண்டலங்களில் ஆயிரக்கணக்கான கட்டிடங்களுக்கு குறைவான சொத்து வரி நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் மாநகராட்சி அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட கம்ப்யூட்டர்களில் பதிவான தகவல்களை கொண்டும் விசாரணை நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீஸ் காவலில் எடுத்து உதவியாளர் தனசேகரன், புரோக்கர்கள் சஹா உசேன், ராஜேஷ் ஆகியோரை விசாரித்ததில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் திமுக மண்டல தலைவர்கள் வாசுகி, சரவண புவனேஸ்வரி, பாண்டிச்செல்வி, முகேஷ் சர்மா, சுவிதா விமல் ஆகிய 5 பேரிடமும் போலீசார் விசாரித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே அதிகாரிகள் உட்பட சிலர் கைது செய்துள்ள நிலையில் திமுக மண்டல தலைவர்கள் 4 பேர் முதல்வர் MK Stalin உத்தரவின் பெயரில் தங்கள் மண்டல தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். இந்த நிலையில் 200 கோடி விவகாரம் இனி அடுத்த கட்டத்திற்கு செல்ல இருக்கிறது. சுமார் 1 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி நடந்தாலே அமலாக்கத்துறை அந்த வழக்கை கையில் எடுத்து உள்ளே வருவதற்கு வாய்ப்புள்ளது. அந்த வகையில் மதுரை மாநகராட்சியில் சுமார் 200 கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ள நிலையில் இந்த விவகாரத்தை அமலாக்கத்துறை கையில் எடுக்க வாய்ப்புள்ளது என்கிறார்கள் சட்ட வல்லுநர்கள். மேலும் மண்டல தலைவர்களை அமைச்சர் KN Nehru தலைமையில் ஒரு குழு அமைத்து விசாரணை நடத்திய பின்பே முதல்வர் MK Stalin உத்தரவின் பேரில் 4 மண்டல தலைவர்கள் ராஜினாமா செய்தனர். மண்டல தலைவர் எந்த ஒரு குற்றமும் செய்யவில்லை என்றால் எப்படி முதல்வர் ராஜினாமா செய்ய உத்தரவிடுவார் என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது.
அந்த வகையில் மண்டல தலைவர்கள் மோசடியில் ஈடுபட்டது கண்டுபிடிக்கப்பட்ட பின்பு முதலில் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர்கள் மேல் உள்ள மோசடி வழக்கை அவர்கள் தனியாக சந்திக்கட்டும் என திமுக தலைமையின் உத்தரவின் பேரில்தான் மண்டல தலைவர்கள் ராஜினாமா செய்திருப்பார்கள் என கூறப்படுகிறது. மேலும் மோசடி குற்றச்சாட்டில் சிக்கியுள்ள 4 மண்டல தலைவர்களையும் திமுக தலைமை கை கழுவி விட்டதாகவும், அந்த வகையில் இனிவரும் எதிர்காலத்தில் அமலாக்கத்துறை இந்த விவகாரத்தில் உள்ளே வந்தாலும் கூட திமுக தலைமை கண்டுகொள்ளாது என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறை உள்ளே வந்தால் இன்னும் பல மோசடிகள் கண்டுபிடிக்கப்படும் என்றும், இந்த குற்றச்சாட்டில் சிக்கியுள்ள மண்டல தலைவர்கள் சிறை